Hi friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னும் வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு. ஒரு பக்கம் வந்து டீ கொதிச்சுட்டே இருக்குது, ஒரு பக்கம் வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நான் வந்து இன்னும் புதினா சட்னி தான் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஃபேனில் எண்ணெய் விட்டு கொஞ்சம் பருப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் பூண்டு, அப்புறம் வந்து பச்சை மிளகாய், அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா வந்து கொஞ்சம் இஞ்சி, அதில் நல்லா வதங்கினதை வந்து தேவையான உப்பு போட்டு வதக்கி புதினா எல்லாம் வந்து அடக்கி வச்சிருந்தேன், அதையும் போட்டு வதக்கி கொஞ்சம் தேங்காய் துருவலை வந்து அதில் ஆட் பண்ணியேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணி வதக்கி வந்து அதை வந்து நான் வந்து ஆற வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து லைட்டாக ஆறுனதை வந்து நம்ம வந்து இப்போ மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்து சூப்பரான வந்து புதினா சட்னி ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தாளிக்கு ஒரு ஃபேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கொஞ்சம் வரமிளகாய் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அதில் வந்து நம்ம தாளித்து விட்டுனா சூப்பரான புதினா சட்னி. இன்னும் தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இப்போ தோசைக்கு வந்து நான் மாவு ஊற்றி தோசை வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து தோசையும் சூப்பராக வந்து புதினா சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து ஆஃப்டர்நூன் வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து முட்டை வந்து வெந்துச்சே இருக்குது. அப்புறம் வந்து ஒரு பக்கம் வந்து நான் வந்து இன்னும் வந்து தக்காளி ரசம் தான் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரசத்துக்கு வந்து தேவையான வந்து மசாலையை வந்து நான் வந்து கிண்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், நறுக்கி வச்ச மசாலையை. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பக்கம் வந்து நான் வந்து வெண்டைக்காய் வந்து வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு ஃபேனில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம் போட்டு அது வதங்கிட்டே இருக்குது. இப்போ ரசத்துக்கு தேவையான காய் பொடி அரைச்சி வச்சு தக்காளியை போட்டு தேவையான அளவு வாட்டரை ஊற்றி அது வந்து ஒரு பக்கம் ரெடியாகிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வெண்டைக்காயை வந்து வெங்காயம் வதங்கினது வெண்டைக்காயை போட்டு நல்லா வதக்கும். அது நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து சதைச்சி வச்ச மசாலையை வந்து ஆட் பண்ண சூப்பரான வந்து வெண்டைக்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நேரம் வந்து நமக்கு வந்து ரசமும் வந்து ஒரு ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ரசமும் வெண்டைக்காய் வறுவலும் ரெடி ஆகியாச்சு. அப்புறம் வந்து நான் வந்து கேரட் வறுவல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு கேரட்டை வந்து போட்டு கேரட் வந்து நல்லா வதங்கினது கொஞ்சம் மிளகாய்த்தூள் கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேங்காய் துருவலும் போட்டு சூப்பரான கேரட் வறுவலை வந்து ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆஃப்டர்நூன் உள்ள ஒர்க்கெல்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து என்னுடைய சேனலில் நிறைய சிறுகதைகள் தொடர்கதைகள் எல்லாமே வருது. எல்லாமே நான் வந்து நம்ம வாழ்க்கையில் இப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு கற்பனையில் போடியது ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் வந்து படித்து பார்த்துச்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சாதமும் கொதிச்சுட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆஃப்டர்நூன் ஒர்க்கெல்லாம் இப்போ முடிச்சாச்சு. இப்போ ஆஃப்டர்நூனுக்கு என்னெல்லாம் பண்ணிடுறேன்னு பார்க்கலாம். ஆஃப்டர்நூனுக்கு சூப்பராக வெண்டைக்காய் வறுவல், அப்புறம் கேரட் வறுவல், சூப்பராக வந்து ஒரு தக்காளி ரசம், முட்டை வந்து உடச்சி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து சாதம் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் வந்து லஞ்சுக்கு எங்கள் வீட்டில். அப்புறம் வந்து உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு டைம் என்னோடய சேனலை பார்க்கிறதா இருந்தால் மறக்காமல் வந்து என்னோடய சேனலை வந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.